அவருடைய ஒரே எண்ணமும் நோக்கமும் இந்த கட்சி ஒன்றுபடணும்.
ம், ம், ம்.
பிரிந்து கிடக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சக்திகள் ஒன்றுபட்டால் மட்டுமே இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதை கட்டி காப்பாற்றிய செல்வி ஜெயலலிதா ஆகியோருக்கு செய்கிற நம்ம கைமாறாக இருக்கும்.
ம்.
தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த அரசியல் களத்திலிருந்து, ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு ஒரு சரியான இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். ஆமா.
அது வலிமை பெற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அது சாத்தியப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்கிறார். பல பேர் பாஜகவில் அவர் இணைஞ்சிருவார், அவருக்கு கவர்னர் பதவி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நம்ம க கடந்த காலங்களில் பேச்சுக்கள் இருந்தது இருந்தது ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நெருக்கம் காட்டியதுனால அந்த பேச்சு வந்தது.
பேசினாங்க. ஆமா. ம்.
அவர் என்றுமே நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் கடைசி வரைக்கும், நான் அதை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியோடும் தொடக்க முதலே மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக யார் என்கிற நிலை வருகிற பொழுது அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு இருந்தது இருந்து இவர் தான் முதலமைச்சர். ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா இரண்டு முறை பொறுப்பு முதலமைச்சராக இருந்ததுனால இவரையே வச்சுக்கலாங்கிற மாதிரி இருந்தாங்க. அங்கு மரியாதைக்குரிய திருமதி சசிகலா உள்ளிட்டவர்களுமே இவரை கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த கருத்தாக்கத்தின் அடிப்படையில் இருந்தாங்க.